Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? சோயா வந்து இந்த மாதிரி மில்க் மேக்கர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது வந்து நம்ம இந்த சுடுதண்ணியில் போட்டு எப்போவும் போல் எடுத்துக்கணும். ஒடிசாவில் எப்படி செய்வாங்கன்னு நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சு தண்ணியெல்லாம் வெளியே எடுத்துடணும். எப்போவும் நம்ம எப்படி வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வைப்போமோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். சுடுதண்ணியில் எப்போவும் எவ்வளோ நேரம் நம்ம ஊற வைப்போமோ அதே சேம் மெத்தட் தாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எல்லா பக்கமும் அந்த எண்ணெய் படுற மாதிரி இப்படி வந்து நல்லா இப்படி பண்ணி விட்டுடணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து எண்ணெயில் வறுக்கும்போது கடாயில் வந்து ஒட்டாது. இது வந்து கொஞ்சம் கனமான கடாய். நம்ம வந்து ஒடிசாவில் மோஸ்ட்லி இந்த மாதிரி கடாய் தான் யூஸ் பண்ணுவாங்க, கொஞ்சம் கனமாக இருக்கிற கடாய். ரொம்ப மெல்லிசாக இருந்ததுன்னா அதில் வந்து அப்படியே ஒட்டிக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் எல்லா பக்கமும் பட்டு சூடாகணும், நல்லா சூடாகணும். நாலு பக்கம் அப்படி நல்லா வந்து அந்த கரண்டியில் இந்த மாதிரி திரட்டி விட்டுடணும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே எண்ணெயில் நல்லா புழிஞ்சி வச்சுருக்க அந்த சோயாவை இதில் போட்டு வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து மிதமான சூடில் எரிஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் சோயாவெல்லாம் போட்டு நல்லா வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒடிசாவில் வந்து மோஸ்ட்லி சோயா மட்டுமே இல்லைங்க, பன்னீரும் வறுத்து செய்வாங்க, காலிஃப்ளவர் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து வறுத்துட்டு செய்வாங்க எண்ணெயில். இப்போ பாருங்கள், எண்ணெயில் எல்லா பக்கமும் இந்த கடாயை வந்து நாலு சைடு எண்ணெய் நல்லா பட்டிருக்கிறதுனால இது நம்ம வறுக்கும் போது ஒட்டவே இல்லை. இதுவே வந்து மெல்லிசான கடாயாக இருந்தாலும் ரொம்ப வந்து எண்ணெய் ஒட்டாமல் இருந்தாலும் நிறைய ஒட்டிக்கும். நல்லா வந்து கொஞ்சம் தீயிற மாதிரி விட்டு இப்படி எடுத்துக்கணும் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில். இதில் ஒரு நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருந்தோம். இதை வறுக்கிறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்குது. சமைக்கிறது நானே தாங்க, அந்த பக்கம் வீட்டில் இருக்கும்போது சமைச்சது. நான் சொல்லியிருந்தேன்ல என்னோடய வேலைகள்லாம் எப்படின்னு சொல்லி, அந்த பக்கம் வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் கடாயில் அதையெல்லாம் வெளியே எடுத்த அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா சின்ன மெலிசாக கட் பண்ண வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஃபஸ்ட் டைம் ஒடிஷாவுக்கு வந்த அப்புறம் எனக்கு அடுப்பில் வந்து சமைக்க வராது. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அப்போ தான் வந்து இது சமைச்சிட்டு இருந்தது. கொஞ்சம் வந்து வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன உடனே பூண்டு வந்து இந்த மாதிரி நல்லா நசுக்கி அதை வந்து இதில் சேர்த்துக்கணும். நல்லா அரைச்சி கூட சேர்க்கலாம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொன்னிறமானு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வரணும். அப்போ தான் வந்து நம்ம இதில் சேர்க்கணும். இப்போ வெறும் மிளகாத்தூள், வெறும் கொரியண்டர், அதாவது தனியாத்தூள் இல்லைன்னா சீரகத்தூள், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கணும். ஒடிஷாவில் வந்து இந்த மிளகாத்தூள் காரம் கரெக்டாக இருக்கும். அதோடு வந்து கொஞ்சம் கலர் வந்து நல்லா வரும். இன்னொரு மிளகாத்தூள் இருக்குது, அது வந்து ரொம்ப ஹெவியாக காரம் சாப்பிட்றவங்க சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அது வந்து அவ்வளோ ரெட்டாக இருக்கும், அதோடு வந்து சரியான காரமாக இருக்கும், கலரும் அவ்வளோ வராது. இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணுறதை பொறுத்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி இதை இந்த மாதிரி இதை நல்லா வதக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் வந்து மசாலாலாம் எண்ணெயில் போட்டோம்னா தான் கலர் வந்து நல்லா ரெட்டிஷாக வரும் குழம்புக்கு. இதுக்காக நம்ம வந்து தனியாக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்க வேண்டியிருக்காது. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி கலர்ஃபுல்லாக இப்படி சேஞ்ச் ஆன அப்புறமா இதில் ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கணும். தக்காளியையும் போட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒடிசாவில் வந்து தக்காளி அதிகமாக சேர்க்க மாட்டாங்க குழம்புல. நான் வந்து ஒரே ஒரு தக்காளி தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். நல்லா பெரிய தக்காளி, இதையே வந்து எல்லாம் புளிக்குதுன்னு சொல்லிட்டாங்க குழம்ப. கொஞ்சமாக வந்து சின்ன சின்ன வெங்காயமாக போட்டு சின்ன தக்காளி தான் போடுவாங்க மோஸ்ட்லி. அதுக்கப்புறம் தக்காளி போட்ட அப்புறமா உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து ஃபுல்லாக வந்து தக்காளி பேஸ்ட் ஆகிற வரைக்கும் இதை மிதமாக வந்து சூட்லேயே வச்சு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். தேவைப்பட்டால் இங்கே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பு ஒரு வேளை வேகமாக எரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம்னா அது வந்து கொஞ்சம் கரெக்டான லெவலுக்கு கரெக்டாக வந்து வேகும். இல்லைனா வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து பேஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சியும் சேர்த்துக்கலாம். நசுக்குன இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் அரைச்சி கூட சேர்க்குற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்கின உடனே அதில் நம்ம சேர்த்துக்கணும். தனித்தனியாக அரைச்சிருக்கோன்னா தக்காளி சேர்க்கும் போது இஞ்சி சேர்க்கணும், பூண்டு வந்து வெங்காயம் சேர்க்கும் போது சேர்க்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வதக்கி வதக்கி மசாலாவிலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த அப்புறமா கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்து இப்படி இந்த கடாயில் வந்து ஒட்ட விட்டு ஒட்ட விட்டு இது எடுக்கணும். அதில் ஒரு தனி டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. நானும் அதே மாதிரி தான் சமைச்சிட்டு இருந்தேன். இப்போ இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து இப்படி நல்லா வதக்கிட்டே இருந்தேன். இப்போல்லாம் நான்ஸ்டிக் நம்ம யூஸ் பண்ணுறோம். நான் ஒடிஷாவில் வந்து கிராமத்தில் இப்போ கூட நான்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இந்த மாதிரி கடாய் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கடாய் வந்து ஒரு 150 ரூபா, 100 ரூபா, 200 ரூபாய்க்குள்ளே கொடுத்து வாங்கினோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் போயிடும். தினமும் அதில் சமைச்சா கூட அவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த கடாய். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து தனியாத்தூள், சீரகத்தூள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்துருந்தோம். இந்த பேஸ்ட் வந்து இந்த மாதிரி தக்காளியெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த அப்புறமா சீரகத்தூள், தனியாத்தூள், அதுக்கப்புறம் எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்ச சோயா, வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு, இதை எல்லாத்தையும் இதில் போட்டு மறுபடியும் அதே மாதிரி தான் நல்லா கலக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி சைடில் ஒட்டுறதெல்லாம் எடுத்து விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கணும். மறுபடியும் இதில் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோல் உரித்தது தான், இருந்தாலும் அது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணல, அதனால் அப்படியே வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சேன். இப்போ இப்படி இதை வந்து நல்லா வதக்கிடணும். வதக்கி மறுபடியும் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதங்கின அப்புறமா இதில் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்த பக்கம் வீட்டில் இருக்கும்போது மோஸ்ட்லி குழம்பு வகைகள்லாம் நான் செய்வேன். மத்தியான டைமில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அப்போ வந்து சமைக்கும்போது இப்படி தான் வந்து குழம்பெல்லாம் செய்வேன். அதிகமாக தக்காளி போடக்கூடாது. அதுக்கப்புறம் குழம்பு வந்து இப்படி தான் வந்து செய்யணும், எண்ணெயில் வறுத்து தான். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு இதை வந்து கொதிக்க வைக்கணும். ஆக்சுவலாக வீட்டில் டால்மா இருக்குது. டால்மாவுக்கு இது சைட் டிஷ் தாங்க, சாதம் டால்மா. ஏன்னா எங்கள் மாமியார் எங்கள் மாமனார் இந்த குழம்பு சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு சோயா வந்து பிடிக்காது. அவங்க டால்மா சாப்பிடுவாங்க. மீதி எல்லோரும் வந்து டால்மாவுக்கு சைட் டிஷ்ஷாக இது இருக்கும், அதை சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சம் நேரத்தில் எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு ஃபுல்லாக தெளிஞ்சு வந்த அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு இறக்குனா சூப்பராக சோயா குழம்பு ரெடி ஆகிடுங்க. இதை வீடியோ எடுக்கிறதுக்கு, என்ன வீடியோ எடுக்கிறதுக்கு யாருமே வந்து அந்த டைமில் ஹெல்ப் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே அவங்க அவங்க வேலையில் பிஸியாக இருப்பாங்க. அதனால் நானே எடுத்த வீடியோ என்ன ஒரு கிளிப்பில் மட்டும் தான் காமிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடைசியாக இறக்கும் போது கரம் மசாலா தூவி இறக்கிட வேண்டியது தான். சமைக்கிற இடத்துல லேடிஸுங்கெல்லாம் மட்டும்தான் இருப்பாங்க, ஜென்ஸ்லாம் வீட்டுக்குள்ளே வர மாட்டாங்க சமைக்கிற இடத்துக்கு. அதனால் ஹஸ்பண்ட் வந்து இங்கே வரலை. எங்கே அடிக்கடி வந்தால் அப்புறம் ஏதாச்சும் சொல்லுவாங்க, என்ன இங்கே ஒய்ஃப் சமைச்சிட்ருக்காங்க இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லி. அதெல்லாம் அவருக்கு கொஞ்சம் ரொம்ப வெக்கமாக இருக்கும். அதனால் அவர் வரலை. நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து சோயா குழம்பு செஞ்சுருந்தேன் வந்த புதுசில். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.